நேற்றைக்கும் கூட திராவிட மொழி ஒப்புமை சொல்லும்போது இரண்டாம் வேற்றுமை உருபு அவர்கள் வந்து நான்காம் வேற்றுமை இடத்து தான். இந்த மாதிரி சில ஒப்புமைகள் எல்லாம் பார்க்கும்போது Tamil எழுத்துக்கள் மறு சொற்கள் அதிகமாக இருக்கும். அந்த மலையாளம் கலந்த அந்த மறு சொற்கள் கருவினால் மொழியில் ஏற்பட்டது. அந்த மொழி எந்த மொழியும் அழியக்கூடிய தன்மை இல்லை. அந்த இனம் இருக்கின்ற காலம் வரையிலும் எந்த மொழியும் அழியாது என்பது என்னுடைய கருத்து. இரண்டாவது, இந்த இடத்திலே தொல்காப்பியருடைய ஒரு கருத்தை நான் நேற்று சொல்லலாம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்கின்ற ஒப்புமை உங்களுடைய கட்டுரைக்கு உரம் சேர்க்கும் என்று இருக்கிறது.
நன்றி.
அந்த பழங்குடியினருடைய மொழிகளையும் மலையாள மொழியும் Tamil சொற்களையும் மூன்றையும் கலந்து ஒரு ஒப்புமைக்கு ஒப்புமை நீங்கள் இந்த மொழிக்கு என்ன ஒப்புமைன்னு சொல்லவில்லை, அதைத்தான் சொன்னீர்கள் ஒழிய இந்த மொழிகள் எல்லாம் தமிழுக்கு கிள்ளை மொழிகளா இல்ல Tamil மூத்ததா, அது ஒரு ஒப்புமை. நீங்க கட்டுரையாளர் ஒரு முடிவை சொல்லணும், முடிவை சொல்லவில்லை நீங்கள்.
இல்லை, நான் முடிவில் அதை சொல்லியிருந்தேங்க, நீங்கள் கவனிக்கலையான்னு தெரியல. இந்த மொழியில் இருப்பதாக நான் குறிப்பிட்டேன், தாங்கள் கவனித்தீர்களா என்று தெரியவில்லை. ஐயா, நீங்க சொன்னதுக்கு என்னோட பதில், நான் ஒரு மொழி அழிந்து போயிரும்.
நால்வகை சொற்களில் பிரிமிட்டிவ் டிராவிடியன் என்று சொல்கிறோமே, அதிலிருந்து கிளை மொழிகளாக இந்த மலைவாழ் மக்களின் மொழிகள் அமையும். அதற்கு ஒரு தனி அகராதியை தொகுக்கலாம்.
சரிங்க.
எவ்வாறு பிரிமிட்டிவ் டிராவிடியனிலிருந்து வந்தனவா, அதிலிருந்து மலையாளம், மலையாளத்திற்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு, அந்த தொடர்போடு இந்த மொழியின் தொடர்பு, இவற்றையெல்லாம் ஆய்வு செய்யலாம். செய்வதற்காக கூறுவதுதான்.
ம் ரொம்ப நன்றிங்க. வழக்கில் இருக்கும் வரைக்கும் தான் அதுக்கு உயிர் இருக்குது. நம்ம வடமொழி ஏன் அழிந்துருச்சுன்னு சொல்றோம், இல்லாம இருந்தா அது உயிர் இல்லாத மொழின்னு ஏன் சொல்றோம்னா அது பேச்சு வழக்கில் இல்லாம போயிருது இல்லைங்களா. அதே மாதிரி இந்த பழமொழி, இந்த பழங்குடியினர் ஒரு மூவாயிரம் பேர் தான் இருக்காங்க. இன்னைக்கு அவங்க இப்போ என்னது ஒரு மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்றாங்களே, அதுல வந்துடுறாங்க. அப்படி வரும்போது அவர்கள் தன்னுடைய மொழியை பேசினால் தங்களை இனம் கண்டு கொண்டு கொள்ளுவார்கள் என்பதால் அதை கேவலமாக நினைக்கிறார்கள். அப்படி போய்கொண்டிருந்தால் இந்த மொழி குறைந்த காலத்திலேயே அழிந்துவிடும் என்றுதான் நான் கூறினேன். நிச்சயமாக அழிந்துவிடும் என்று நான் திட்டவட்டமாக எல்லாம் சொல்லவில்லை.
இது வந்து சின்ன ரெண்டு கேள்விதான்.
சொல்லுங்க ஐயா.
முதல்ல வந்து இதனுடைய சோர்ஸ் எங்க, உங்களுடைய மெட்டீரியலுடைய சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் எங்கன்னு வந்து. ரெண்டாவது, நான் ஐயா அவங்ககிட்ட கேட்டது போலவே இந்த மொழி அமைப்பை பற்றி படிக்கிற போது அடிப்படையாக நாம் எடுக்கிறது உறவு பெயர்கள், எண்ணு பெயர்கள்லாம் தான்.
ம் இருக்குங்க.
அதை பற்றி நீங்க ஏதாவது சொல்லியிருக்கலாம். இன்னொன்று வந்து இப்போ கிழங்குன்னு சொல்றதை டங்கு டப்பா கிடக்குன்னு சொல்ல டக்குன்னு சொல்றது போல அந்த முதல் எழுத்து விடுபடுகிறது வந்து இகர உயிர்மையோ வரக்கூடிய எழுத்துக்கள் அதை வந்து நாம வந்து பார்க்கணும்.
ம் நான் ம் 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 இவங்க இவங்களுடைய மொழியில சொல்றாங்க. நீங்க முதல்ல சொன்னீங்களே இதனுடைய சோர்ஸ், இது நான் கள ஆய்வின் போ போய் ஆய்வு செய்தது. என்னுடைய எம்ஃபில் ஆய்வேடு இரவாள பழங்குடி என்னுடைய வாழ்வியல் பற்றியது. அப்போதுதான் இந்த தகவல்களை நான் சேகரித்தேன். அடுத்ததாக நீங்க கேட்டீங்க இல்லையா அந்த உறவு பெயர்கள். உறவு பெயர்களில் நிறைய நிறைய என்று கூறுவதற்கில்லை, இருப்பினும் நல்ல மாற்றங்கள் இருக்கின்றன. அதாவது மாற்றமுள்ள சொற்கள் என்று சொல்வதானால் கணவனை ரவளன் என்று கூறுகிறார்கள், மனைவியை ரவிட்டி என்று கூறுகிறார்கள். இந்த ஒரு அமைப்பு நான் எனக்கு தெரிந்த மொழிகள் இல்லை என்று நினைக்கிறேன். பிற சொற்களை மாமியாரை பெஞ்சிரம்மா என்றும், பெஞ்சிரப்பா என்று மாமனாரை, ஆஞ்சிரப்பா என்று ஆண் தனது மாமனாரையும், ஆஞ்சிரம்மா என்று சாதாரணமாக மாமனார் மாமியார் என்று இரண்டு பேருமே கூறுவார்கள். இது பெண் ஒரு முறையாகவும் ஆண் ஒரு முறையாகவும் கூறும் ஒரு உறவு முறை பெயர் வித்தியாசம் இவர்களது மொழியில் காணப்படுகிறது. பிறகு எல்லா சொல்லும் அதே போலத்தான் சாதாரணமாக மலையாள கலப்புடன் ஆங்களா பெங்களா என்றெல்லாம் கூறுகிறார். அலியன் என்ற சொற்கள் எல்லாம் மலையாள மொழி கலப்போடு காணப்படுகிறது.
கருவினாலு கருவினாலு மொழி குறித்து அறியலை. அந்த மொழி திறந்தா திராவிட மொழிகளில் பட்டியலில் வச்சு
கண்ணுக்கு நான் தேடிய அளவுக்கு கருவினாலு மொழி என்று வேறு யாரும் குறிப்பிடவில்லை என்பதுதான் எனக்கு கிடைத்த தகவல். நான் நிறைய புத்தகங்களை அல்லது இந்த திராவிட டயலக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நான் பார்த்தேன். அந்த கருவினாள் மொழி எங்கும் சுட்டப்படவில்லை.
கருவினாலு மொழியுடைய சொற்கள் வந்து திராவிட ஒப்பாய்வில் கால்டுவெல் குறிப்பிடப்படவில்லையா?
இல்லை, மறுபடியும் நான் பேசணுங்களா?
நான் இடையில வந்து ஒரு.
நானும் இரவாளர் மாதிரி இருக்கேங்களா? அதாவது இரண்டு பெண்கள் பேசிக்கொள்கிறார்கள். இதனுடைய மொழி அது அவங்க உச்சரிப்பில் தான் வித்தியாசம். நான் முதலில் சொன்ன போலே இப்போது சொல்லுவனா இப்பொழுதும் சொல்லுவனா என்று தெரியவில்லை. இதனுடைய Tamil பொருள் இவ்வளவுதான். மயிலா என்பது வா கல்லெடுக்க போகலாம் என்று கூறுக கூப்பிடுகிறாள். அதற்கு வள்ளி, இல்லை எனக்கு நேரம் இருக்கிறது, நான் இப்பொழுதே ஆடு மேய்க்க போகிறேன், என் கணவர் வந்து என்னை சண்டையிடுவார், என்னிடம் சண்டையிடுவார் என்று கூறுகிறாள். மயிலா, நானும் போகிறேன், நான் சினிமாவுக்கு போக போகிறேன் என்கிறார். வள்ளி, ஆடு பயிரை தின்கிறது, உங்கள் வீட்டில் என்ன சோறு என்று என்கிறார். அதற்கு மயிலா, எங்கள் வீட்டில் பழைய சோறு, நான் எடுக்க வேண்டிய கல் மீதம் இருக்கிறது, நான் செல்கிறேன், யார் இந்த ரெண்டு பேர் வந்திருக்கிறார்கள் என்று கேட்கிறார். அதற்கு என்ன நீ பார்த்து கொண்டு நிற்கிறாய் என்று இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடலைத்தான் இவ்வாறு கூறுகிறார்கள். மயிலா, வள்ளி வரி போ கல் எடுப்ப, இல்ல எனக்கு நேரம் இருப்பிடு, நான் ஆடு மேய்க்க போறேன் அவளை வந்து சண்டை கட்டுவேன், நானும் போட நான் சிண்டுமாக்கு போடுறேன், ஆடு பயிலு டிம்பிடு, நீங்கட கூரெந்து கொளிச்சோறு பகைய சோறு நாங்கட கூரை என்ற கல்லுட அப்படி நான் போறேன், ஆ ரெண்டு பேர் வந்திருப்பாரு, எந்த கோள் நோக்கண்டு நிப்பிடு என்று இவர்கள் பேசிக்கொள்வதாக ஒரு சிறு கலந்துரையாடல். உங்களுக்கு அந்த கருவினாலும் மொழி மிக்க நன்றி. சொல்லுங்க ஐயா.
உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் நிறையவே வந்துவிட்டன. என்றாலும் ஒன்றை சொல்ல மறந்துவிட்டோம்.
சொல்லுங்க ஐயா.
இப்படி சிறு சிறு மொழிகளை பேசிக்கொண்டு இந்த உலகெங்கும் நிறைய குழுக்கள் இருக்கின்றன. மலேசியாவில் கூட சாபா சரவா என்ற மாநிலங்களில் இப்படி மொழி பேசுகின்ற சிறு சிறு மக்கள் கூட்டங்கள் இருக்கின்றன. அங்கே எங்களுடைய அரசாங்கம் குழுக்களாக இருக்கிறவர்களெல்லாம் இந்த மொழி அறிஞர்களை அனுப்பி அந்த மொழியை பற்றி ஆய்வு செய்து அந்த மொழியினுடைய ஒரு நிலைத்தன்மையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் சகோதரி அவர்கள் இந்த இப்பொழுது அறிவித்த இந்த மொழிக்காரர்களுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த மொழியை காப்பாற்றுவதற்கு ஒரு வழிமுறைகளை காணுமாறு நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஏன் என்று சொன்னால் இந்த மொழியும் திராவிட மொழி இனத்தைச் சேர்ந்தது.
நிச்சயமா சார். ஆமா, நிச்சயமா.
அந்த திராவிட மொழி இனம் என்பது Tamil தாய், அதாவது செம்மொழி தமிழின் பிள்ளை. யாம் செம் செம்மொழி தமிழின் பிள்ளைதான் நீங்கள் சொன்ன மொழியும்.
ம் நிச்சயமா
அது திராவிட இனத்தைச் சேர்ந்தது. அதை காப்பதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஏனென்றால் தாங்கள் ஒரு பேராசிரியர் பேராசிரியர்.
நிச்சயமா நிச்சயமா. கேளு, சொல்லுங்க sir, கேளுங்க.
Madam, my last question, please please. நீங்கள் வந்து இந்த மொழியில வந்து ஆய்வு செஞ்சு தான் இங்கே கட்டுரை சமர்ப்பிச்சிங்களா?
இது என்ன நீங்க அவமானப்படுத்துற கேள்வி
இல்லை மேடம், இல்லை இல்லை, நான் தெரிஞ்சுக்கிறதான் கேட்குறேங்க.
ஐயா. நான் இதை மொழியியல் ஆய்வு செஞ்சு செய்யல, நான் அவங்களுடைய வாழ்வியல்
ஏன்னா இந்த கட்டுரை சமர்ப்ப சமர்ப்பிக்கிறதுக்காக வந்து சிலர் வந்து எழுதிட்டு வந்திருப்பாங்க, பார்த்து படிச்சுட்டு வந்திருப்பாங்க.
இல்லைங்க.
இல்லை நீங்கள் அங்கே போய் ஆய்வு செஞ்சு.
அதான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இதனுடைய எம்ஃபில் பட்ட ஆய்வுக்காக நான் செஞ்ச ஒரு வாழ்வியல் செய்திகளை சேகரிக்கும் போது நான் சேகரித்த அவங்க மொழியியல் கூறுகளை வைத்து தான் இந்த கட்டுரை எழுதினேன்.
ம்
இந்த கட்டுரை எழுதுவதற்காக நான் போய் ஆய்வு செய்யலைங்க.
சரிங்க
அது இல்லாம இதை ஒரு மொழியியல் அடிப்படையில செஞ்சா இன்னும் நிறைய கருத்துக்கள் கிடைக்கும், அதை நான் ஒத்துக்கிறேங்க.
சரிங்க,
அது நான் ஏதாவது புத்தகங்கள்ல இருந்தோ அல்லது செவி வழி செய்தி வழியாக இல்லை, அதாவது முதன்மை தரவுகள் நான் நேரடியாக கல ஆய்வுக்கு சென்று அங்க கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் தான் நான் இந்த கட்டுரையை வாசித்தேன்.
சந்தோஷங்க. ஏன்னா இங்கே இருக்கவங்க பூரா நீங்கள் பேசுனது அந்த மொழியை பற்றி கொஞ்சம் ஆர்வமாக கேட்டாங்க.
சொல்லுங்க.
அதெல்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுலாம் நிறைய பேர்த்தினோட கருத்து.
ம்
அதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணு சொன்னாங்க.
சொல்லுங்க
நீங்கள் ஆய்வின் முடிவில் வந்து சில கருத்துக்கள்லாம் கூறியிருப்பீங்க இல்லையா?
சொல்லுங்க
அந்த கருத்துக்கள்லாம் இப்போ வந்து தலைவர் ஐயாட்ட சொல்லி அவர் மூலமாக அரசுக்கு தெரியப்படுத்தி அதை கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கு ஏதாவது முயற்சி செய்யுங்க.
சொல்லுங்க. நிச்சயமா நிச்சயமாங்க
நன்றி.
ஐயா. அவர் சொன்ன கருத்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. இது இது பதிவு செய்யப்படுது. இது நிறைய பேருக்கு கேட்கறாங்க இல்லையா? தமிழக அரசுக்கு கூட இந்த மக்களும் தமிழக அரசினுடைய அதிகார வரம்புக்குள்ள இருக்கிறவங்க இரவாளர்கள். அப்போ இந்த பழங்குடியினருடைய மொழி அழிஞ்சுகிட்டு இருக்கு இன்னைக்கு. இந்த கருவினாலு என்ற மொழி அழி அழிஞ்சிட்டு இருக்கு, இல்லாட்டி அழிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப கொஞ்சம் பேர் தான் பேசி.